நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் ஒட்டுமொத்த அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பதினைந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அனைத்து மாநிலங்களுக்குமானது. கோடை மழை மற்றும் தென்மேற்கு பருவமழை. குறிப்பாக தற்பொழுது ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்கம், மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதியில் பெய்யக்கூடிய மழை பொழிவும், தமிழ்நாட்டில் தொடங்க இருக்கிற கோடை மழை பொழிவை பற்றியும் விரிவாக இதில் சமர்ப்பிக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுங்கள். மேற்கத்திய இடையூறு கடந்த மாதம் இரண்டு வலுவாக வந்து பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீர் பகுதிகளில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து பாகிஸ்தானிலே உயிரிழப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு கூட பாகிஸ்தானிலே மேற்கத்திய இடையூறு இந்த கோடையிலே மழைப்பொழிவை, அதாவது குளிர்காலத்தில் ஐஸ் கட்டி மழைப்பொழிவை கொடுத்தது. அது பஞ்சாப் மற்றும் இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் மற்றும் காஷ்மீர், லடாக் பகுதிகளையும் கொடுத்தது. இமயமலை ஒட்டிய பகுதி வழியாக அது கிழக்கு நோக்கி சென்று சிக்கிம் மாநிலத்தில் பனிப்பொழிவை பனிப்புயல் போல ஒரு திடீர் வானிலை மாற்றத்தை ஏற்படுத்தி அச்ச உணர்வையும் ஏற்படுத்தியது. தற்பொழுது மேற்கத்திய இடையூறு வந்தாலும் காஷ்மீருக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் பனிமழை பொழிவை கொடுக்கும் வகையில் இருக்கிறது. இந்த நிலையில வட இந்திய நிலப்பகுதிகளில் குறைந்த அழுத்த பகுதி இருக்கிறது. ஆனால் குறைந்த அழுத்த பகுதி மழைக்கு சாதகம் இல்லாத இருகாற்று இணைவு இல்லாமல் வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. வங்கக்கடலில் இடம்பெயர்ந்திருக்கூடிய உயரழுத்தம் தொடர்ந்து தரைப்பகுதிக்கு இரவு நேரத்தில் குளிரையும் பகல் நேரத்தில் வெப்ப காற்றையும் அனுப்பும் அளவிற்கு, வெயில் வந்ததும் சூடாவி சூடாகி உள்ளே பயணிக்கும் அளவிற்கு வெப்பம் இருக்கிற காரணத்தினால மழை பொழிவிற்கு சாதகம் இல்லாத நீராவி கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது வெப்பசலன இடிமழைக்கு சாதகமாக உயரழுத்தம் சற்று விலகி கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வரும் அளவிற்கு உயரழுத்த காற்று கடலில் தொட்டு தரையேறி நீராவியை கொண்டு வந்து கடலோரத்தில், குறிப்பாக மலைப்பகுதிகளில் மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. கடலோரம் இருக்கக்கூடிய மலைப்பகுதி மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா, கடலோரம் மலை இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், ஒடிசா மற்றும் அதனை ஒட்டியுள்ள சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் தெலுங்கானாவின் பகுதிகளில் வரக்கூடிய, அதாவது வரக்கூடிய பதினேழு பதினெட்டிலிருந்து ஆங்காங்கே இடிமழை பொழிவை பதினாறிலிருந்து பதினாறு மேற்கு வங்கம், பதினேழு ஒடிசா, பதினெட்டு பத்தொன்பதுல தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திலும் சத்தீஸ்கரிலும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. எது எப்படியோ இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி வாக்கில தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவிலே மலைகள் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, குறிப்பாக இடியில் இடி மின்னலை கூடுதலாக கொடுத்து, மழை அதாவது இடி மேகங்கள் இருப்பதை விட, மேகங்களை விட அதிலிருந்து கிடைக்கும் மழைப்பொழிவை விட இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். கார்பன் வாயுக்கள், கார்பன் துகள்கள், தூசு மாசுக்கள் அதிகமாக மின்தூண்டலுக்கு சாதகம் இருக்கிற காரணத்தினால மேற்கு வங்கம், ஒடிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி எல்லாமே ஒரு இடி மின்னல் மழைப்பொழிவை, நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது தேதிகளிலிருந்து இருபத்தைந்தாம் தேதிக்குள் கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதிக்கும், மத்திய பிரதேசத்தின் தென்கிழக்கு பகுதிக்கும், ஜார்க்கண்டின் தெற்கு பகுதிக்கும், மேற்கு வங்கத்தை ஒட்டியுள்ள பீகார் மற்றும் அதன் மாநில பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். கண்டிப்பா கண்டிப்பாக மேற்கு வங்கத்தின் கடலோரம் தொடங்கி தமிழ்நாட்டின் கடலோரம் வரைக்கும், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கடலோரம் கூடுதலாகவும், அதைவிட கூடுதலாக ஒடிசாவிற்கும், அதைவிட கூடுதலாக ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தின் வடக்கு ஒடிசாவின் வடக்கு மேற்கு வங்க பகுதிக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவிலே தூறல் சரலாக தொடங்கும். வரக்கூடிய இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளிலே கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கோடை மழையை தொடக்க இருக்கிற நிலையில இடி மின்னல் கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக கோடை மழை தொடங்கி இருக்கிறது. இடிமின்னலுடன் இடிமின்னல் அதிகமாகவும் வெயில் அதிகமாகவும் புழுக்கம் அதிகமாகவும் இருந்த பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவாக பெரும்பாலும் இருக்கும். கடலோரம் அதிகாலை மழை பொழிவாக இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு பரவலாக இருக்காது. குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்யும். ஆனால் பரவலான வெயில் இருக்கும். அனைவருக்கும் வாட்டும் வெயில். ஆனால் மழை என்பது ஒரு குறைந்த பரப்பில் இருக்கும். குறைந்த பரப்பில் கூடுதல் பொழியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஏப்ரல் மா மார்ச் மாதம் இறுதியிலையும் இருக்கிறது. ஏப்ரலில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் இருக்கிறது. மழை பொழிவு கூடுதலாக எதிர்பார்க்க போகிற அதே நேரத்தில் இடி மின்னலும் கூடுதலாக இருக்கும். அதே நேரத்தில் வாட்டும் வெயிலும் இருக்கும். எந்த இடத்தில் அதிகமாக வெயில் வாட்டி வதைத்து வெப்பத்தால் காற்றை லேசாக்கி மேலெழுப்பி மாலை இரவிலே அந்த வெற்றிடத்தை நிரப்ப காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மழை பொழிவை கொடுக்கும். ஆக எந்த இடத்துல வெயில் அதிகமாகி, எந்த இடத்துல புழுக்கம் அதிகமாகி, எந்த இடத்துல வெயிலோட தாக்கத்தை அதிகமாக அவர்கள் உணர்கிறார்களோ அந்த இடத்தில் தான் மாலை இரவு மழைப்பொழிவையும் கூடுதலாக கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதில் இடி மின்னலும் கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கோடை மழையில் கோடை மழையை பொறுத்த வரைக்கும் வட இந்திய பகுதிகளில் ஜூன் மாதம் பொழியும், தென்னிந்திய பகுதிகளில் ஏப்ரல் மேயில பொழியும், ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளில் மே மாதம் பொழியும், தமிழ்நாட்டிலே ஏப்ரல் மேயில இருக்கும். ஆக படிப்படியாக ஜூன் மாதம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரியனின் குத்துக்கதிர் கடகரேகையை அடையும் பொழுது மழைப்பொழிவு நாடெங்கும் தொடங்கி இறுதியில் ஜூலை பதினைந்தில் ராஜஸ்தான் தொடங்கும் வரைக்கும் ராஜஸ்தானில் கடுமையான ஒரு கோடை, கடுமையான ஒரு அனல், கடுமையான ஒரு கோரமான ஒரு வெயிலை இந்த ஆண்டு ராஜஸ்தான் அனுபவிக்கும். இறுதியாக ஜூலை பதினைந்துக்கு பிறகு கோடை மழையை கோடை மழைக்கு பிறகு கோடை மழை குறைவாக கொடுத்தாலும் இடிமின்னல் கூடுதலாக இருக்கும், இடிமின்னலே அதிகமாக இருக்கும். இறுதியில் ஒரு பருவமழை தொடங்கினாலும் ஒரு நீண்ட காலம் அங்கே பருவமழை நீடிக்காது. அதாவது செப்டம்பர் மாதம் இறுதிக்குள் அது பின்வாங்க தொடங்கிடும். இதனால் ஒரு மாதம் ஒரு பருவமழை கொடுத்தாலும் ஒரு சீரற்ற ஒரு நிலை பாகிஸ்தான் எல்லையோரம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அரபிக்கடலில் இருந்து குளிர்ந்த காற்றும் வங்கக்கடலிலிருந்து நீராவி காற்றும் வந்து ஒரு மாதத்திற்கு அங்கே பாகிஸ்தான் எல்லையோரம் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் ஒடிசா, மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்களுக்கெல்லாம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் வரைக்கும் பருவமழையை கொடுத்து சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை ஒடிசாவில் முதலிடத்தையும், இரண்டாம் இடம் மேற்கு வங்கம் வடகிழக்கு மாநிலத்தையும், மூன்றாம் இடம் பீகார், ஜார்க்கண்டு மற்றும் அப்படியே சத்தீஸ்கர் மற்றும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களுக்கு கொடுக்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பிந்தைய மழை என்பதையும், ஆக ஜூன் ஜூலையில் முன்னேற்றத்தில் இருக்கும், ஜூலை பதினைந்துக்கு பிறகு படிப்படியாக அதிகரித்து ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை சரியான காலத்தில் தென் மாநிலங்களில் தொடங்கும். வட மாநிலங்களுக்கு வடகிழக்கு பருவமழை இல்லாவிட்டாலும் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, தெலுங்கானாவிற்கு தெற்கே தமிழ்நாடு மற்றும் கேரளா, புதுச்சேரி, காரைக்காலுக்கு அதாவது வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. கடந்த ஆண்டு வறட்சியை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறது சில மாவட்டங்களில். அந்த ஆனால் இந்த ஆண்டு வறட்சிக்கு வாய்ப்பில்லை. பல மாவட்டங்களில் கூடுதல் மழை, பெரும்பாலான மாவட்டங்களில் சராசரி சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கும். தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அப்டேட்ஸ் அவசியம். இணைந்திருங்கள். இந்த ஆண்டு ஒரு மூ எச்சரிக்கை ஒன்று, வட மாநிலங்களிலே அதாவது ஆசிய ஐரோப்பிய கார்பன்கள் வந்து காற்றின் போக்குவரத்து காரணமாக ஒட்டுமொத்தமாக இமயமலை அடிவாரத்திலும் கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளின் அடிவாரத்திலும் ஆங்காங்கே குவிக்கப்படுகிற காரணத்தினால அதிகப்படியான கார்பன் சீனாவின் பசிபிக் பெருங்கடலோட எல்லையோரம் கிழக்கு சீனாவிலும் இந்தியாவின் இமயமலை ஒட்டிய பகுதிகளிலும், குறிப்பாக இந்தியாவிலே பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தை ஒட்டிய பகுதிகளிலும் இமயமலை ஒட்டி குவிக்கப்படுகிற காரணத்தினாலேயும் ஒட்டுமொத்த தெற்கு ஆசியா, தென்கிழக்கு ஆசியாவில் ஆசிய மற்றும் ஐரோப்பிய கார்பன் ஒட்டுமொத்தமாக வந்து காற்றின் போக்குவரத்து காரணமாக குவிக்கப்படுகிற காரணத்தினால இந்தியாவின் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் பீகாரில் இந்த ஆண்டு கோடை மழையில் அதிகமான இடிமின்னல் இருக்கும். வழக்கமாக இருக்கக்கூடிய இடிமின்னல் உயிர் சேதத்தை விட இந்த ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதங்களில் இடிமின்னல் இறப்பு கூடுதலாக இருக்கும் என்பதை நினைவுபடுத்தி, இடிமின்னலிலிருந்து எப்படி மக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்கு பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு, வட மாநிலங்களுக்கு, இமயமலை ஒட்டிய மாநிலங்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே இடிமின்னல் வழக்கத்தை விட கூடுதலாக இருக்கும் இந்த ஆண்டு என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.